வணக்கம் நண்பர்களே, நமது ஆன்மீக யூடியூப் சேனலான சிவ சுடலைமூர்த்தி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் மதுரை நகரத்தின் இதயத்தில் அமைந்துள்ள ஒரு அரிய தெய்வீக ஸ்தலத்தை பார்க்கப் போகிறோம். அதுதான் மதுரை தல்லாகுளம் ராஜாஜி பூங்கா பகுதியில் அமைந்துள்ள பூங்கா முருகன் கோயில். இது சிறியதாய் தோன்றினாலும் அதன் ஆன்மீக ஆற்றல், வரலாறு மற்றும் அமைப்பு அதிசயமூட்டும் வகையில் உள்ளது. இந்த கோயிலுக்கு இரண்டு நுழைவாயில்கள் உள்ளன. முதன்மையானது வடக்கு நோக்கிய 7 நிலை ராஜகோபுரம். அதன் சுவரில் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ள தெய்வீக சிலைகள் முருகன், கணபதி, சிவபெருமான், சக்தி தேவி போன்றவர்களின் ஒளி வீசும் உருவங்களாக திகழ்கின்றன. இரண்டாவது நுழைவாயில் கிழக்கு நோக்கியது. அதில் அறுபடை வீட்டின் பிரதிகள் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இதன் வழியாக நுழையும் ஒவ்வொருவரும் ஒரு தெய்வீக அதிர்வை உணர்கிறார்கள். கோயிலின் வாசலை கடந்தவுடன் மனம் தானாகவே ஒரு புனித அமைதியை உணர்கிறது. முதலில் கண்முன்னே மிளிர்வது துவஜஸ்தம்பம். அழகாக பொன்னால் பூசப்பட்ட அந்த கொடிமரம் சூரிய ஒளியில் பளபளப்பாக ஒளிர்கிறது. அதன் அடியில் நின்றாலே அந்த ஒளியின் சக்தி நம்முள் பாய்வதைப் போல் தோன்றுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு சிறிய நைவேத்திய பீடம். அதில் தினமும் வாசனை மிக்க சமையல்கள், பால், பழங்கள், பூக்கள் என நிவேதனமாக வைக்கப்படுகின்றன. அந்த மணம், அந்த ஒலி, அந்த அமைதி அனைத்தும் ஒன்றாய் கலந்து ஒரு தெய்வீக அனுபவமாக மாறுகின்றன. முன்னே நகரும்போது சுவர்களில் செதுக்கப்பட்டுள்ள முருகனின் வீரச் செயல்கள் கண்களை மயக்குகின்றன. அந்த சிற்பங்கள் வெறும் கல்லல்ல, அவை ஒவ்வொரு அடியிலும் முருகனின் வலிமையையும் கருணையையும் பேசுகின்றன. அதனைச் சுற்றி விரிந்த மகா மண்டபம் 4 முக்கிய சன்னதிகளை தாங்கி நிற்கிறது. அனைத்தும் வடக்கு நோக்கி ஒழுங்காக பளபளப்பாக தினந்தோறும் நடைபெறும் நித்திய பூஜைகளால் அந்த மண்டபம் முழுவதும் ஒரு உயிர் பெற்ற ஆலயமாக திகழ்கிறது. மகா மண்டபத்தின் இடதுபுறம் முதலில் நம்மை வரவேற்பவர் ஸ்ரீ ஐயப்பன். 18 பவித்திரமான படிகளின் மீது எழுந்தருளிய அவர் அந்த படிகளை ஏறும் ஒவ்வொரு பக்தருக்கும் ஆன்மீக உயர்வை அருள் புரிகிறார். அடுத்து பெருமை மிக்க மகா கணபதி. அவரின் முகத்தில் அமைதியும் கைகளில் வலிமையும் வார்த்தைகளில் வாக்கும் கலந்திருக்கின்றன. அவரை வணங்கியவுடன் மனதின் அனைத்து தடைகளும் தானாக நீங்கிவிடுகின்றன. மூன்றாவது சன்னதியில் 6 முகங்கள் ஒளிர உற்சவ முருகன் வள்ளி தேவசேனாவுடன் அருள் பொழிகிறார். அவரின் முகத்தில் புன்னகை, கண்களில் கருணை, கைகளில் வெற்றி.
அனைத்திற்கும் மையமாக மூலஸ்தானத்தில் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி தண்டம் தாங்கி தெய்வீக நிதானத்துடன் நிற்கிறார். அவரை நோக்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் ஒரு அமைதி ஊறுகிறது. அந்த தருணத்தில் எல்லா சிந்தனைகளும் நிற்கின்றன. மிச்சமிருப்பது ஒன்றே, அருள்மிகு முருகன் என்பதன் தெய்வீக அலைபேச்சு. மூலவர் சன்னதியின் அருகில் அழகாக அமைந்துள்ளன பல தெய்வீக உபசன்னதிகள். ஒவ்வொன்றும் ஒரு தனி சக்தியை பிரதிபலிக்கின்றன. மேற்கு நோக்கி ஸ்ரீ ஆஞ்சநேயர், அவரது கண்களில் உறுதியும் முகத்தில் பக்தியுமாக திகழ்கின்றது. அவரை நோக்கினாலே மனதில் வீரமும் தைரியமும் எழுகிறது. கிழக்கில் பராசக்தி அம்மன் தாய்மையின் வடிவமாக சாந்தமும் சக்தியும் கலந்த தெய்வீக ஒளியுடன் அருள் புரிகிறார். வடக்கில் ராஜ வீரபத்திரர் மற்றும் இடும்பன் முருகனின் அன்பான சேவகர்கள் ஆலயத்தை பாதுகாக்கும் தெய்வீக காவலர்கள் போல நிற்கிறார்கள். அதேபோல் தெற்கில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி ஞானத்தின் சின்னமாக அவரின் முகத்தில் தெரியும் அமைதி நம்முள் உள்ள சிந்தனைகளையே ஒளிரச் செய்கிறது. அந்த மரத்தின் அடியில் அமைந்துள்ள நாகத் தெய்வங்கள் பக்தர்கள் குடும்ப நலனுக்கும் வளத்துக்கும் பிரார்த்தனை செய்யும் ஒரு புனித இடமாக திகழ்கின்றன. கோயிலின் பின்புறம் ஒரு அமைதியான தியானத் தலம், சித்தர் கூடம் என அழைக்கப்படும் தியான மண்டபம். உள்ளே நுழைந்தவுடன் காற்றே மாறிவிடுகிறது. அந்த அமைதி, அந்த நிம்மதி வேறு எங்கும் காண முடியாதது. இங்கு 18 சித்தர்களின் சிலைகள் இரண்டு வரிசைகளாக அழகாக வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சிலையும் தியான நிலையில் காலம் நிற்கும் அளவுக்கு அமைதியாக. இடைக்காடர், பதஞ்சலி, போகர், திருமூலர், அகஸ்தியர் அனைவரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை பகிர்ந்தபடி தியானத்தில் திகழ்கின்றனர். இந்த இடத்தில் சில நொடிகள் அமர்ந்தாலே மனம் தானாகவே ஒரு ஆழ்ந்த அமைதிக்குள் சென்று விடுகிறது. சிந்தனைகள் நின்று ஆன்மா மட்டும் மிளிர்கிறது. அதுவே இந்த சித்தர் கூடத்தின் புனித சக்தி. மகா மண்டபத்தின் ஒரு பக்கத்தில் மிக புனிதமான கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அவரின் முகத்தில் தெரியும் அந்த புன்னகையும் கண்களில் மிளிரும் ஞான ஒளியும் அருளின் வடிவமே போல தெரிகிறது. அவரின் அருகில் அமைந்துள்ள திருமுருக கிருபானந்த வாரியார் மண்டபம். இங்கு கோயிலின் அனைத்து தெய்வீக நிகழ்வுகளும், பஜனை, உபதேசம், ஆன்மீக உரைகள் அனைத்தும் நடந்து வருகின்றன. அந்த மண்டபத்தில் முழங்கும் மந்திர ஒலிகள் மனதை அமைதியில் மூழ்கச் செய்கின்றன. மேலும் சர்க்குரு சண்முக சாயின் சன்னதியில் ஸ்ரீ சாய்பாபா சிலை கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். அவரின் முகத்தில் தெரியும் அந்த கருணை ஒவ்வொரு பக்தரின் இதயத்தையும் தொடுகிறது. அதே சமயம் கால பைரவர் சன்னதியில் பாய்ந்து செல்லும் இரண்டு குதிரை சிலைகள், அந்த குதிரைகளின் வேகமும் வலிமையும் கால பைரவரின் சக்தியையும் நினைவூட்டுகின்றன. அந்த சக்தியின் முன் நேரமே நிமிர்ந்து நிற்பது போல தோன்றுகிறது. இந்த கோயிலின் மற்றொரு அற்புதமான சிறப்பு நவக்கிரக சன்னதி. இங்கு 9 கிரகங்களும் தங்கள் தனித்தனி தெய்வீக ஒளியுடன் ஒழுங்காக அமைக்கப்பட்டுள்ளன. இங்கே தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ராகு கேது நிவர்த்திக்காக தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். அவர்களின் முகத்தில் தெரியும் நம்பிக்கை அந்த சன்னதியின் சக்தியையே வெளிப்படுத்துகிறது. இதனால் இந்த கோயில் ராகு கேது நிவர்த்தி தலம் என்ற பெயரால் பிரபலமானது. பலரும் திருமணங்கள், சுப நிகழ்வுகள், குடும்ப சேவைகள் என எந்த துவக்கமானாலும் இங்கு முதலில் வந்து முருகனையும் நவக்கிரகங்களையும் வணங்குகின்றனர். அனைத்து வழிபாடுகளுக்கும் தேவையான சேவா டிக்கெட்டுகள் சேவா கவுண்டரில் எளிதாக கிடைக்கின்றன. இதனால் ஒவ்வொரு பக்தருக்கும் ஆன்மீக அனுபவம் அமைதியாகவும் சுலபமாகவும் கிடைக்கிறது. தோஷம், கந்த சஷ்டி, கார்த்திகை தீபம், தைப்பூசம், நவராத்திரி எந்த விழாவாக இருந்தாலும் இந்த பூங்கா முருகன் கோயில் முழுதும் ஒரு திருவிழா போல மிளிர்கிறது. அந்த நேரங்களில் கோயில் வளாகம் முழுவதும் பக்தர்களின் நாதமும் தெய்வீக தட்டும் இசையும் கலந்த ஒரு ஆன்மீக அலை போல தோன்றுகிறது. ஒவ்வொரு பக்தரும் முருகனின் திருவடியை துதிக்கும்போது அவர்களின் முகத்தில் மிளிரும் அந்த பக்தி இந்த தலத்தின் உயிரே போல. அழகாக பராமரிக்கப்பட்ட சன்னதிகள், மூலஸ்தானத்தின் ஒளிமிக்க சாந்தம், மதுரையின் மத்தியில் திகழும் அந்த தெய்வீக அமைதி, இவையனைத்தும் சேர்ந்து பூங்கா முருகன் கோயிலை மதுரையின் ஆன்மீக இதயம் ஆக்குகின்றன.